அமீரகத்தின் ஷேக் சயீத் பின் ரஷீத் அல் நுவைமியின் மறைவுக்கு அஜ்மான் நீதிமன்றம் இரங்கல் தெரிவித்துள்ளது. நேற்று இரவு காலமான ஷேக் சயீத் பின் ரஷீத் அல் நுவைமியின் மறைவுக்கு சுப்ரீம் கவுன்சில் உறுப்பினரும் அஜ்மானின் ஆட்சியாளருமான மாண்புமிகு ஷேக் ஹுமைத் பின் ரஷீத் அல் நுவைமியின் நீதிமன்றம் இரங்கல் தெரிவித்துள்ளது. மேலும் இன்று துஹர் தொழுகைக்கு பிறகு அல் ஜூ பகுதியில் உள்ள ஷேக் சயீத் மசூதியில் இறுதி சடங்குகள் நடைபெறும். இன்று முதல் 3 நாட்களுக்கு துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும் அஜ்மானில் உள்ள அனைத்து அரசு துறைகள் மற்றும் நிறுவனங்களில் அமீரக தேசிய கொடிகள் அரை கம்பத்தில் பறக்கவிடப்படும் என அஜ்மான் நீதிமன்றம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.